பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, தெளிவாக பாருங்க. நான் என்ன செய்யறேன்னு பாருங்க மக்களே. என்கிட்ட இருக்கிற அத்தனை அவருடைய ஒரு எனர்ஜி அவருக்கு உள்ள அனுப்புகிறேன். இந்த தள்ளாத வயசுலையும் பாருங்க, இந்த புள்ள நல்லா இருக்கணும். நிறைய தானங்களும் தர்மங்களும் செய்து ஐயா உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறாப்புல. நல்ல ஒரு பிள்ளை, நல்ல ஒரு மரியாதையான பிள்ளை. அதுக்காக தான் எல்லாம் உடஞ்சுது. அவருக்கு அந்த பிரச்சனை அந்த இடத்துல கீழே உடஞ்சிருக்கு, கேஸ் ஏறி இருக்கு, இந்த மலச்சிக்கலும் இருக்குது, பல சிக்கலும் இருக்குது.
மக்களே, இந்த மாதிரி நல்லா கவனமாக பாருங்க. இருந்தாலும் இந்த மாதிரி வந்து வருமா செய்துட்டு நீங்கள் யாரும் வந்து தாம்பத்திய வாழ்க்கை போகக்கூடாது. 72,000 நாடி நரம்புகளையும் நான் வந்து தூண்டி விட்டுட்டு இருக்கிறேன் மக்களே. நீங்கள் படிச்சுட்டாலும் நீங்கள் அந்த மாதிரி மற்றவங்களுக்கு செய்தாலும் அன்றைய தினத்தில் தாம்பத்திய வாழ்க்கை இருக்கக்கூடாது மக்களே.
அது பெரிய பேராபத்தில் முடியும். 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டி விட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, இப்போ நான் பண்ணுற ஒரு இதில் அவர் தூங்கிட்டே இருக்கார். நான் என்ன பண்ணுறேன்னு அவருக்கு தெரியாது மக்களே. அவருக்கு வலின்னா சொல்ல முடியாத வழியில தான் இருந்தார். அந்த பாயிண்டுகள் நரம்புகள்லாம் சரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் சித்தர்கள் சொல்றாங்க, அரும்பு கோணில் அதுமணம் கொன்றுமோ, கரும்பு கோணிலில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோண் அதற்கு என்ன செய்யும்னு சொல்லியிருக்காங்க மக்களே. அது மாதிரி நரம்பு கோணலாக போட்டால் வருமத்தினால ஒன்று தான் பண்ண முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது மக்களே. அதான் கேளுங்க. அப்புறம் நல்லா சிறப்பாக இவருக்கு இந்த சிகிச்சை நடந்து கொண்டு இருக்குது மக்களே. பாருங்க, நல்லா தெளிவாக பாருங்க, வீடியோவை கடைசி வரையும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க மக்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் அந்த கலை அழியாமல் இருக்கும். உங்களை நான் கேட்டுக்கிறது தான் மக்களே. இந்த மாதிரி யாருமே உங்களுக்கு தெளிவாக காட்டி தர மாட்டாங்க மக்களே. இதை பாருங்க, அந்த L4 L4 இந்த நரம்பு பூரா இங்கே தான் இருக்கும். அந்த காலை அப்படி வழி பிடிச்சி இழுக்கும், அப்படியே அவங்க தூக்கிடுவாங்க. அவங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து ஹார்டாகவும் செய்யக்கூடாது, அவங்களுக்கு உடம்புல வலியே வரக்கூடாது. அந்த மாதிரி அந்த நரம்புகள்லாம் பண்ணணும் மக்களே. நல்லா பார்த்துக்கங்க, தெளிவாக இருக்கும்.
அப்படியே மல்லாக்கா அப்படி திரும்பி படுக்கும். அப்படியே அந்த கையை பின் பக்கம் அப்படி போத்து, இப்படி போத்து, எப்படி பாரு, இப்படி போத்து, இப்படி இப்படி தலை கழுத்துக்கிட்ட நல்லா இருக்கு. கீழே கொஞ்சம் இறங்கி படுக்க.
கீழே கழுத்து கீழே வரட்டும், இது வரட்டும். நல்லா நல்லா போத்துட்டு கீழே அந்த கழுத்து கீழே வரட்டும். நல்லா ஃப்ரீயாக லூஸாக இருக்கணும். நல்லா போத்து, நல்லா போத்துக்கிட்டியா? இப்போ போத்துக்கணும். நல்லா போத்துக்கணும். விட்டுட்டியா? விட்டா விட்டா இருந்ததா?
அப்படி ஒரு இன்ச்சு படுங்க. அப்படி ஒரு இங்க தள்ளி வா. இங்கே தள்ளி வா, இங்கே தள்ளி வா, இங்கே தள்ளி வா. அந்த கையை என்கிட்ட கூட, இந்த கை, இந்த கை, இந்த கை இங்கே வரட்டும்.
அந்த கை அப்படி பாருங்க. பாரு மக்களே, என்ன செய்கிற பார்த்துங்க. தெளிவாக பாருங்க மக்களே, பாருங்க. சும்மா பின்ன சும்மா சாதாரணமாக வச்சிருங்க. காலைல டெம்பரா வைக்காத. அப்படி திரும்பி படுங்க. போதுதா?
வந்து அப்படியே எழுந்துச்சு, அப்படி பொறுமையாக உட்காரு, பொறுமையாக உட்காரு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, இன்னும் கொஞ்சம் போ. சரி, நல்லா பாருங்க மக்களே, இதை பாருங்க, நல்லா தெளிவாக பாருங்க. என்ன செய்யற பாருங்க. 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டி விடுறதுதான் நம்ம வேலையை. தலையை நல்லா சாயும், நல்லா சாய், நல்லா சாயும், நல்லா சாயும்.
கொஞ்சம் பின்னுக்கு போ. ஆ, வாடா. இன்னும் கொஞ்சம் மேலே போ. பின்ன பின்னாடி போ.
அப்படியே மண்டபம் அப்படியே எந்திரி, சும்மா அப்படி எந்திரி, பொறுமையாக எந்திரி, எந்திரிச்சு அப்படி நடந்து பாரு. கையெல்லாம் முதல், கையெல்லாம் முதல், கால் முதல். எப்படி இருக்கு?
ஃபுல்லாக ரிலீஸாக இருக்கு.
ஆ?
ஃபுல்லாக பீஸாக இருக்குது.
ஃபுல்லாக ரிலீஃபாக இருக்கு.
ரிலீஸாக இருக்குது.
ஆ, அப்படியே உட்காரு. இந்த கண் பார்வை எப்படின்னு பாரு.
அதே சுற்றிட்டு இருக்கு.
கண் பார்வை பாரு, கண் பார்வை இது பாரு. கண்ணை கட்டியா முடிங்க. அப்படியே கண்ணை வந்து பொறுமையாக திறந்து பாரு. முதல்ல எப்படி இருந்தது இப்ப எப்படி பாரு. கண்ணை பிரைட்டாக இருக்கா எப்படின்னு பாரு, பாரு பொறுமையாக பாரு. எப்படி இருக்கா? முதல்ல இருந்த கண்ணு பிரைட்டாக தெரியுதா? அதே மாதிரி தான் இருக்கா?
லைட்டாக பிரைட்னஸ்.
ஆ? லைட்டாக பிரைட்டாக இருக்கா?
லைட்டாக.
நல்லா தெரியும், பார்வை நல்லா தெரியுதா?
ம்.
சரி, இதான் இதனுடைய தான் நம்ம வரவு கடை. இது வரைக்கும் ஏதோ பார்த்துருப்பீங்க. சரிங்களா?